நீங்க ஏழ்மையில் இருப்பீங்கன்னா அது ஒரு சாபம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.
நம்ம ரட்சிக்கப்பட்டோம், வியாதி வர்றது நின்றுச்சு நமக்கு, வியாதி வர்றது நின்றுச்சு நமக்கு.
இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவ போதகர்கள் கிறிஸ்தவர்களை கடவுள் ஆசீர்வதிப்பதின் அடையாளம் அதிக அளவிலே பணம் சேர்ப்பது, துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வது, வாழ்க்கையிலே வறுமை, கஷ்டம், துக்கம் எதுவும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வது, அப்படி இருந்தால்தான் அது ஒரு சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை, மற்றவர்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படாதவர்கள் என்கின்ற ஒரு போதனையை போதிக்கிறார்கள். இந்த போதனையின் தாக்கம் அநேக கிறிஸ்தவர்களிடத்திலும் காணப்படுகிறது. இது இப்பொழுது மட்டுமல்ல, முதல் நூற்றாண்டிலே தேவ ஊழியனாகிய அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்ந்த காலத்திலே இதே போன்ற எண்ணம் கிறிஸ்தவர்களிடத்திலே காணப்பட்டது. கொரிந்து மக்கள் சிலருடைய தவறான பேச்சுக்களை கேட்டு அல்லது சில கள்ளப்போதகர்களுடைய தவறான பேச்சை கேட்டு பவுலே இவன் அப்போஸ்தலர் அல்ல என்று எண்ண ஆரம்பித்து விட்டார்கள். தேவ ஊழியராக நினைக்காமல் இருப்பதற்கு காரணம், பவுல் அன்றைக்கு கடுமையான துன்பங்களில் இருந்தார், உபத்திரவங்களில் இருந்தார். இவர் உண்மையிலேயே கடவுளுடைய அப்போஸ்தலர் என்றால் கடவுள் எதற்கு இவரை துன்பப்படுத்த வேண்டும்? கடவுள் எதற்கு இவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும்? கடவுள் எதற்கு பவுலை வறுமை வழியாக நடத்தி செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியை கள்ளப்போதகர்கள் எழுப்பினதனால் அதை நம்பி பவுலை அன்றைய கிறிஸ்தவர்கள் புறக்கணிக்க ஆரம்பித்தனர். இப்போ பவுல் சொல்லுகிறார், நீங்கள் நினைப்பது போல நாங்கள் உபத்திரவத்தில் எல்லாம் தான் இருக்கிறோம். பவுல் சொல்லுகிறார், நாங்கள் மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண் விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிசுத்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் சத்திய வசனத்திலும் திவ்ய பலத்திலும் நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறதிலும் கனத்திலும் கனவீனத்திலும் துர்க்கீர்த்தியிலும் நற்கீர்த்திலும் எல்லாவற்றிலும் நாங்கள் தேவ ஊழியக்காரர் என்று விளங்க பண்ணுகிறோம். பவுலை ஒரு அப்போஸ்தலராக ஏற்றுக்கொள்வதற்கு எதையெல்லாம் தடையாக அன்றைக்கு இருந்த சில கிறிஸ்தவர்கள் எண்ணினார்களோ அதையே பவுல் சொல்லுகிறார், நீங்கள் இந்த உபத்திரவம், பொறுமை, இடுக்கண், புகழ்ச்சி இல்லாமை, புகழ்ச்சி, இது எதுவாக இருந்தாலும் இதிலெல்லாம் நாங்கள் தேவ ஊழியராக எங்களை விளங்க பண்ணுகிறோம் என்கிறதாக சொல்லுகிறார். அது எப்படி? உண்மையிலேயே தேவ ஊழியர் அல்லாமல் ஒருவன் இருந்திருந்தால் இந்த உபத்திரவம் வந்திருக்கும் போது பதிலுக்கு திருப்பி உபத்திரவம் கொடுத்திருப்பான். உபத்திரவம் வந்தபோது பொறுமையாக சகித்துக் கொண்டிருக்க மாட்டான். ஒரு கீர்த்தி வருகிறது என்று சொன்னால் அவன் தலைக்கணத்திலே ஆடி இருப்பான். அல்லது துர்க்கீர்த்தி, இகழ்ச்சி வருகிறது என்று சொன்னால் ஐயோ என்ன எல்லாரும் இகழ்ந்து விட்டார்களே என்று சொல்லி முடங்கி போயிருப்பான். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. இந்த எல்லா சூழ்நிலையிலையும் நாங்கள் தேவ ஊழியர் என்று தான் நாங்கள் காண்பித்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அடுத்துதான் முக்கியமான காரியங்களை சொல்லுகிறார். நீங்கள் எங்களை எப்படியெல்லாம் பார்க்கிறீர்கள், நீங்கள் எங்களை ஏமாற்றுக்காரர் என்று பார்க்கிறீர்கள். நாங்கள் சொல்லுகிற உபதேசம் போலியானது, நாங்கள் ஏமாற்றுக்காரர் என்று பார்க்கிறீர்கள். காரணம், பவுல் கடவுளை அறிவிக்கிறார், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாகவே மீட்பு என்கின்ற சுவிசேஷத்தை சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற பவுலுடைய வாழ்க்கை சிறை கம்பிகளுக்கு பின்னாலும் உபத்திரவங்களுக்கு பின்னாலும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பவுல் ஒரு ஏமாற்றுக்காரர், பவுல் சொல்வது உண்மையானால் பவுல் பணக்காரராக இருந்திருக்க வேண்டும் அல்லவா என்கின்ற அந்த உலக பார்வையிலே மக்கள் சிந்திக்கிறார்கள். அப்போ பவுலை எப்படி நினைக்கிறார்கள்? எத்தர் என்று நினைக்கிறார்கள், ஏமாற்றுக்காரர் என்று நினைக்கிறார்கள். மக்கள் நினைக்கிற காரியம். அறியப்படாதவர்கள் என்று நினைக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் அறியப்படாதவர்கள், இவர்கள் பிரபலமானவர்கள் அல்ல, யாரும் இவரை யாருக்கும் தெரியாது. இந்த மக்கள் பவுல் அறியப்படாதவர் என்று எண்ணுகிறார்கள். இவர்கள் சாகிற மனிதர்கள், பவுலோடு இருக்கிறவர்கள் எல்லாம் சாகிறவர்கள். ஆகவே இவருடைய பேச்செல்லாம் நாம் கேட்க வேண்டியதில்லை. பவுலுடைய சுவிசேஷம் என்ன? நித்திய ஜீவன், நிலைவாழ்வு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் மட்டுமே அந்த நிலைவாழ்வை பெற முடியும் என்கிறதான் பவுலுடைய சுவிசேஷம். ஆனா பவுலை எப்படி மக்கள் பார்க்கிறார்கள்? இவர்களெல்லாம் சாகிற மனிதர்கள், இவர்கள் சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணுமா? தண்டிக்கப்படுகிறவர்கள், இவர்களால் தண்டிக்கப்படுகிற பாருங்கள், அரசாங்கம் கூட இந்த பவுலுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கிறது. சுவிசேஷம் அறிவிப்பது நிமித்தமாக பவுலை அநேகர் தண்டித்தார்கள், யூதர்கள் தண்டித்தார்கள், கல்லறிந்தார்கள். அப்போ இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், இவர்களை தண்டனை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து மக்கள் எப்படி எண்ணுகிறார்கள்? துக்கப்படுகிறவர்கள் எண்ணுகிறார்கள். அடுத்து பவுலை தரித்திரர் என்று எண்ணுகிறார்கள். இவர்கள் தரித்திரர்கள். பவுல் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக ஒரு நல்ல அந்தஸ்திலே வாழ்ந்தவன், யூத மார்க்கத்திலே ஒரு முக்கியமான ஒருவன். ஆனால் இதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிறிஸ்துவுக்காக இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நஷ்டமாக எண்ணுகிறேன் என்று சொல்லி விட்டுவிட்டு அந்த குலப்பெருமை, இனப்பெருமை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தபோது பவுல் சுவிசேஷத்திற்காக தரித்திரராக வேண்டிய சூழ்நிலை வந்தது, பட்டினியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. இதையெல்லாம் பார்த்து மக்கள் சொல்லுகிறார்கள், பவுல் தரித்திரன். ஒரு தரித்திரன் சொல்லுறது எப்படி உண்மையான சுவிசேஷமா இருக்க முடியும்? ஒரு தரித்திரன் சொல்லுகிறதை எப்படி நாம் நம்புவது? கேள்வி வருகிறது இல்ல. ஒரு தரித்திரன் சொல்லுகிற கடவுள் எப்படி உண்மையானவராக இருக்க முடியும்? அடுத்து பவுலை குறித்து சொல்லுகிற காரியம், ஒன்றுமில்லாதவர்கள், பவுலும் பவுலோடு இருக்கிறவர்களும் இவர்களெல்லாம் ஒன்றுமில்லாதவர்கள், இவர்களை நான் நம்புவதற்கு ஏதுவானவர்கள் அல்ல. இதன் மக்களுடைய பார்வை. அப்போ மக்கள் எந்த அடிப்படையில கணக்கிடுகிறார்கள்? மக்கள் பவுலையும் பவுலோடு இருந்தவர்களும் இவர்கள் தேவ ஊழியர்கள் அல்ல, அப்போஸ்தலர்கள் அல்ல என்று சொல்லி குற்றம் சாட்டுகிறார்கள். அதற்கு காரணம் என்ன? மக்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு விதமாக இருக்கிறது. உண்மையிலே ஒரு தேவ ஊழியன் என்றால் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அவர்கள் பணக்காரர்களாக இருக்க வேண்டும், துக்கப்படக்கூடிய சூழ்நிலையே வராமல் இருக்க வேண்டும், உபத்திரவம் வாழ்க்கையில இருக்கக்கூடாது, நீண்ட நாட்கள் வாழ வேண்டும். பவுலை பார்த்தால் கூடிய சீக்கிரத்திலே சாகிறவர் போல இருக்கிறார். பல பல கஷ்டங்கள் எல்லாம் பட்டார்ல, அடி நிந்தை எல்லாம். தரித்திரராக இருக்கிறார், ஒண்ணுமே இல்லாம இருக்கிறார். இவர்கள் சொல்லுகிறது கண்டிப்பா எப்படி உண்மையாக இருக்க முடியும்? இவர்களை நாம் எப்படி நம்புவது? தான் இன்றைக்கு கேள்வி. அப்போ ஒரு உண்மையான ஊழியக்காரன் என்றால், உண்மையாக அப்போஸ்தலன் என்றால் அவன் பணக்காரனாக இருக்க வேண்டும், எல்லாம் உடையவனாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு உபத்திரவம் இருக்கக்கூடாது, நிந்தை இருக்கக்கூடாது, அவர்கள் எப்பொழுதும் துக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரவே கூடாது, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வாழ வேண்டும்.
அப்போதான் அவன் சரியானவனாக இருக்க முடியும், குற்றம் இல்லாதவனாக இருக்க முடியும் என்பதாக மக்கள் எண்ணினார்கள். ஆகவே பவுலை புறக்கணித்தார்கள். இப்போ பவுல் சொல்லுகிறார், நீங்க என்ன எப்படி எப்படியெல்லாம் என்று எண்ணுகிறீர்கள், நான் என்னை எத்தனை என்று நீங்கள் அறியப்படாதவன் என்று எண்ணுகிறீர்கள், நாங்கள் சாகிறவர்கள் என்று எண்ணுகிறீர்கள், தண்டிக்கப்படுகிறவர்கள் என்று எண்ணுகிறீர்கள், துக்கப்படுகிறவர்கள் என்று எண்ணுகிறீர்கள், தரித்திரர் என்று எண்ணுகிறீர்கள், ஒன்றும் இல்லாதவர்கள் என்று எண்ணுகிறீர்கள். இந்த உலகம் எங்களை எப்படி பார்க்கிறது? ஆனால் நாங்கள் உண்மையிலே எப்படி தெரியுமா? நாங்கள் எப்படி எங்களை பார்க்கிறோம் தெரியுமா? நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக எங்களை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நீங்கள் எங்களை எத்தர் என்று சொல்லுகிறீர்கள், ஏமாற்றுக்காரர் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் உண்மையிலே நாங்கள் நிஜஸ்தர். நாங்கள் சொல்லுகிறது தான் உண்மை. நீங்கள் எங்கள் புறத்தோற்றத்தின் அடிப்படையிலே நாங்கள் பணக்காரர்களாக இல்லை, துன்பப்படுகிறோம் என்கிறதன் அடிப்படையிலே நாங்கள் ஒரு ஏமாற்றுக்காரர், நாங்கள் சொல்கிற சுவிசேஷம் போலி என்பதாக நினைக்கலாம். ஆனால் நாங்கள் தான் நிஜஸ்தர், நாங்கள் சொல்வதுதான் உண்மை என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். நீங்கள் எத்தர் என்று எண்ணினால் அது உங்களுடைய எண்ணம், இந்த உலகத்துடைய பார்வை. ஆனால் நாங்கள் நிஜஸ்தர், நாங்கள் சொல்லுகிறது சத்தியம், நிஜம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாகவே அவருடைய கிருபையினால் மாத்திரமே ரட்சிக்கப்பட முடியும். இது உண்மை, இதுதான் சத்திய சுவிசேஷம். நீங்கள் நாங்கள் ஏமாற்றுகிறோம் ஏமாற்றுகிறோம் என்பதாக சொல்லிக் கொள்ளலாம், ஆனால் இதுதான் உண்மை. நாங்கள் நிஜஸ்தர் தான். நாங்கள் உங்களுடைய பார்வையில் அறியப்படாதவர்கள். அப்படி அல்ல, உண்மையிலே நாங்கள் நன்றாய் அறியப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் எங்களை புறக்கணிக்கலாம், எங்களை அறியப்படாதவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் உண்மையிலே சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எங்களை அறிந்திருக்கிறார்கள். அதை காட்டிலும் முக்கியமாக கடவுள் எங்களை நன்றாய் அறிந்திருக்கிறார். நாங்கள் நன்றாக அறியப்பட்டவர்கள். உலகம் எங்களை அறியப்படாதவர்களாக, பிரபலமற்றவர்களாக நீங்கள் எண்ணிக்கொள்ளலாம். இந்த உலகத்தின் பார்வையில் அறியப்பட வேண்டும் என்றால், அது பிரபலமாக வேண்டும் என்றால் அதற்கு வேறு வழிகள் இருக்கிறது. ஆகவே நீங்கள் எங்களை, உண்மையான அப்போஸ்தலராக எங்களை அறியப்படாதவர்கள், இவர்கள் பிரபலமற்றவர்கள் என்று எண்ணலாம். ஆனால் கிறிஸ்து தம்முடையவர்களை அறிவார். கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார். யாருக்கு நன்றாக அறிய வேண்டுமோ அவருக்கு எங்களை நன்றாக தெரியும். ஒரு நாள் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் போது பிதாவின் சித்தத்தின்படி செய்யாதவர்களை ஒரு காலம் அறியவில்லை என்று சொல்வார். அந்த இடத்திலே நாங்கள் நன்றாக அறியப்பட்டவர்களாக தேவனோடு இருப்போம். கிறிஸ்து தம்முடையவர்களை அறிவார். அடுத்து நாங்கள் சாகிறவர்கள் என்று எண்ணப்பட்டாலும், ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்த நெருக்கங்கள், தண்டனைகள், விபத்துக்கள் இவைகளையெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் சாகிறவர்கள் என்கிறதாக எண்ணப்படலாம். பவுலே சொல்லுகிறார் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலே, சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்களே எங்களுக்குள்ளாக நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்திலிருந்தும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். அப்போ பவுலுக்கு போல வாழ்க்கையில பல வேளைகளில் நம்ம இப்போ மரிக்க போகிறோம் என்கின்ற நிலைமை சூழ்நிலை வந்தது. ஆனால் அந்த வேளைகள் எல்லாம் ஆண்டவர் காப்பாற்றினார்.
அப்போ இவர்கள் சாகிறவர்கள் நீங்கள் என்று எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் நாங்கள் உயிரோடு இருக்கிறவர்களாகவும், நீங்கள் எங்களை சாகிறவர்கள் என்று எண்ணினாலும் நாங்கள் உயிரோடு இருக்கிறவர்களாக இருப்போம். இப்பொழுது இன்னும் சாகவில்லை, ஆனால் எங்களுக்கு சாவு கிடையாது. காரணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினார், என் வார்த்தைகளை கை கொள்ளுகிறவன் மரணத்தை காண்பதில்லை. உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றைக்கும் மரியாமல் இருப்பான். நீங்கள் இந்த உலகத்தின் பார்வையிலே இந்த சரீர மரணத்தை கணக்கில் வைத்து, இப்போ இவர்களுக்கு ஏகப்பட்ட ஆபத்துகள் வருகிறது, இவர்களுக்கு ஏகப்பட்ட தண்டனைகள் கிடைக்கிறது, அப்போ கூடிய சீக்கிரத்திலே இவர்கள் சாகிறவர்கள், அப்போ இவர்களுடைய பேச்சை நாம் என்ன கேட்க வேண்டும், இவர்கள் எப்படி கடவுளுடைய ஊழியக்காரர்களாக இருப்பார்கள் என்கிறதாக நீங்கள் எண்ணலாம். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் உயிரோடு இருக்கிறவர்கள். இந்த சரீரத்திற்கு வேண்டுமானால் சாவு வரலாம், ஆனால் எங்களுக்கு சாவு இல்லை. இது பவுலப்போஸ்தலன் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தையே சொல்லுகிறார். நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம். பவுலுடைய நம்பிக்கை என்ன? தேகத்தை விட்டு பிரிகிறது தான். இந்த தேகத்தை விட்டு பிரிந்தாலும் கர்த்தரிடத்திலே குடியிருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே மறுபடியும் அவர் மறுரூபமுள்ள சரீரத்தையும் தருவார். ஆனால் உண்மையிலேயே மரணம் என்பது இயேசு கிறிஸ்துவால் காப்பாற்றப்படாமல் மரிக்கிறவர்கள் நித்திய மரணத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் மரணம். ஆனால் எங்களுக்கு அந்த மரணம் கிடையாது. நாங்கள் எந்த உயிரோடு இருக்கிறவர்களாக இருப்போம். அதுதான் இயேசு கிறிஸ்து என்னை விசுவாசிக்கிறோம் என்றைக்கும் மரியாமலும் இருப்பான். தண்டிக்கப்படுகிறவர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளலாம், ஆனால் நாங்கள் கொல்லப்படவில்லை. உண்மையிலே பவுல் கொல்லப்பட்டார். ஆனால் பவுல் இங்கே சொல்லுகிறார், நாங்கள் கொல்லப்படாதவர்கள். உண்மையிலேயே பவுல் மரித்தார், ஆனால் பவுல் சொல்லுகிறார், நாங்கள் உயிரோடு இருக்கிறவர்கள். பவுல் எந்த அடிப்படையில பார்க்கிறார்? இந்த உலகம் பார்க்கிற பார்வை இந்த சரீர அடிப்படையில இருக்கிறது. பவுல் சாக போகிறவர், பவுல் தண்டிக்கப்படுகிறவர். ஆனால் பவுல் சொல்கிறார், தண்டிக்கப்படுகிறவர்களை என்று எண்ணினாலும் நாங்கள் கொல்லப்படாதவர்கள். அப்போ எது உண்மையான தண்டனை தெரியுமா? இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த சரீரத்தை அழிக்க வல்லவர்களுக்கு நீங்கள் பயப்படாதீர்கள். சரீரத்தை அழிப்பது அவர்கள் ஏதோ பெரிய தண்டனை கொடுப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கலாம். சுவிசேஷத்தை அறிவிப்பதன் மூலமாக அநேகர் கொல்லப்பட்டார்கள், சரீரத்திலே தண்டனை அடைந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், சரீரத்தை அழிக்க வல்லவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், சரீரத்தையும் ஆத்துமாவையும் நரகத்திலே தள்ள வல்லமை உள்ளவருக்கே பயப்படுங்கள். அப்போ சரீரத்தையும் ஆத்துமாவையும் நரகத்திலே தள்ளுவதுதான் உண்மையான தண்டனை. அதுதான் உண்மையிலேயே கொல்லப்படுகிற ஒரு காரியம், ஆத்துமா கொல்லப்படுகிற காரியம். பவுல் சொல்லுகிறார், நாங்கள் கொல்லப்படாதவர்கள், நீங்கள் எங்களை தண்டிக்கப்படுகிறவர்கள். இந்த பூமியிலே மனிதர்கள் தண்டிக்கிறதை வைத்து, சுவிசேஷத்தின் எதிரிகள் எங்களை தண்டிக்கிறதை வைத்து இவர்கள் தண்டிக்கப்படுகிறவர்கள், அப்ப இவர்கள் தேவ ஊழியர்களாக இருக்க வாய்ப்பில்லை என்பதாக எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் தண்டிக்கப்படுகிறவர்கள் என்று நீங்கள் எண்ணினாலும் நாங்கள் கொல்லப்படாதவர்கள்.
இந்த சரீரத்தை அழிக்க வல்லவர்களுக்கு நாங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரீரத்தை ஆத்மாவையும் கொல்ல வல்லவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் எங்களை கொல்ல மாட்டார். நாங்கள் கொல்லப்படாதவர்களாக இருக்கிறோம். நீங்கள் எங்களை துக்கப்படுகிறவர்கள் என்று எண்ணுகிறீர்கள். நீங்கள் துக்கப்படுகிறவர்கள் என்று எண்ணினாலும் உண்மையிலே நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்கள் எல்லாம் வரும்போது ஏதோ நாங்கள் துக்கத்தில் இருக்கிறதாக, நாங்கள் முடங்கி போய்விட்டதாக நீங்கள் எண்ணலாம். ஆனால் நாங்கள் துக்கத்திலே இல்லை, நாங்கள் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம். நீங்கள் புறத்தோற்றத்திலே ஒரு அடி கிடைக்கும் போது எங்களுக்கு கண்ணீர் வரலாம். எங்களை கல்லறியும் போது, வாளால் அறுக்கும் போது எங்களுக்கு கண்ணீர் வரலாம். சாட்டையால் அடிக்கும் போது எங்களுக்கு கண்ணீர் வரலாம். இதை பார்த்து இவர்கள் துக்கமாக இருக்கிறார்கள் என்பதாக நீங்கள் எண்ணலாம். ஆனால் உங்களுடைய மகிழ்ச்சி என்பது இந்த உலக பிரகாரமானது அல்ல. எங்களுக்கு நித்திய மகிமையை குறித்த ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதை எதிர்நோக்கி நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆகவே பவுல் சிறைச்சாலையிலே கட்டப்பட்டவராக இருக்கும்போது கூட சந்தோஷமாக தேவனை துதிக்க முடிந்தது. யாக்கோபை ஏரோது கொலை செய்கிறான். அடுத்து பேதுருவையும் கொலை செய்வதற்காக சிறையில அடைத்து போட்டிருக்கிறான். இதை பார்த்து பேதுரு துக்கத்தோடு இருந்தாரா? இல்லை. அடுத்த நாள் தான் சாக போகிறோம் என்கிறவன் நிம்மதியாக தூங்க முடியுமா? ஆனால் பேதுரு நிம்மதியாக உறங்கினார். நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் துக்கம் உள்ளவர்கள் என்று சொல்லி, ஏதோ நிறைய பணம் இருக்கிறவன் தான் சந்தோஷம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். அது இந்த உலகத்தின் பார்வை. ஆனால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் கிறிஸ்துவுக்குள்ளாக. நீங்கள் எங்களை தரித்திரர் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். காரணம், எங்களிடத்திலே பணம் இல்லை. ஆகவே எங்களுக்காகவும் எங்களோடு இருக்கிறவர்களுக்காக என் கைகளை வேலை செய்தது என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இப்படி தரித்திரரான ஒருத்தர் எப்படி அப்போஸ்தலராக இருக்க முடியும் என்று சொல்லி எங்களை நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள். ஆனால் உண்மையிலே நாங்கள் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக மாற்றுகிறவர்கள். இந்த ஐஸ்வர்யம் என்பது நீங்கள் நினைக்கிறது போல பணம் அல்ல. நாங்கள் அநேகர் ஐஸ்வர்யவான்களாக மாற்றுகிறோம் அல்லவா, அது பணம் சார்ந்த ஐஸ்வர்யம் அல்ல. அது எது தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், தேவனிடத்திலே ஐஸ்வர்யவானாயிராமல் தனக்காகவே ஐஸ்வர்யத்தை சேர்த்து வைக்கிறவனை மதிகேடன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாக இருக்கிறது தான் முக்கியம். தேவனிடத்தில் ஐஸ்வர்யமாக இருப்பது என்பது சுவிசேஷத்தை விசுவாசிப்பதனால் தேவனிடத்திலிருந்து வருகிற நீதிமான் என்கிற அங்கீகாரம், பரிசுத்தவான் என்கிற அங்கீகாரம், தேவனோடு கூட உன்னதத்தில் அவரோடு கூட உட்கார்ந்திருக்கிற அந்த அனுபவம். இது எவ்வளவோ கோடி கொட்டி கொடுத்தாலும் இந்த காரியம் கிடைக்காது. இந்த பூமியில் உள்ள எல்லாவற்றையும் சம்பாதித்தாலும் இந்த ஆத்மாவை நஷ்டப்படுத்தின அவனுக்கு லாபம் என்ன? பவுல், நீங்கள் என்ன தரித்திரர் என்று சொல்லிக் கொள்ளுகிறீர்கள், ஆனால் நான் உண்மையிலேயே அநேகரை ஐஸ்வர்யம் ஆக்கத்தக்க நிலைமையில இருக்கிறேன். அந்த ஐஸ்வர்யம் என்று சொல்லும்போது பணம் அல்ல. பவுல் சொல்லுகிற ஐஸ்வர்யம் எதுவென்றால், எபேசியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், நான் கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப கிறிஸ்துவனுடைய அளவற்ற ஐஸ்வர்யம், அதை புறஜாதிகளிடத்திலே சுவிசேஷமாக அறிவிப்பதற்காக எனக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. அப்போ அநேகரை நான் ஐஸ்வர்யவான்களாக்குகிறேன். என்ன? கிறிஸ்துவனுடைய ஐஸ்வர்யத்தை கூறி, கிறிஸ்துவனுடைய ஐஸ்வர்யம் என்ன? கிருபை, அளவற்ற கிருபை. எவ்வளவு கொடூரமான பாவியானாலும் அந்த மனிதனால் பிராயச்சித்தம் செய்து சம்பாதிக்க முடியாத நீதியை ஆண்டவர் இலவசமாக தருகிறாரா? அது எவ்வளவு ஐஸ்வர்யம் தெரியுமா? தேவனுடைய ஐஸ்வர்யம். அப்போ அந்த ஐஸ்வர்யத்தை நான் முழுமையாக உடையவனாக இருக்கிறேன் மட்டுமல்ல, அநேகரை இந்த ஐஸ்வர்யனாக மாற்றிக்கொண்டிருக்கிறேன். அதிக பணக்காரர்களாக இருந்து ஐஸ்வர்யவான்களாக என்று எண்ணிக்கொண்டிருக்கிறவர்கள் எல்லாருமே ஆண்டவருடைய பார்வையிலே ஐஸ்வர்யவான்கள் அல்ல. இதை வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். லவோதிக்கேயா சபையை பார்த்து ஆண்டவர் கூறுகிற காரியம், லவோதிக்கேயா மக்கள் எப்படி இருந்தார்களாம்? நான் ஐஸ்வர்யவான், திரவிய சம்பன்னன், எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லுகிறவர்களாக இருந்தார்கள். அதாவது இந்த உலகத்தின் பார்வையிலே பெரிய பணக்காரர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீ நிர்பாக்கியம் உள்ளவன், பரிதபிக்கப்படத்தக்கவன், தரித்திரன், குருடன், நிர்வாணி. இப்போ ஆண்டவருடைய பார்வை, நீ பணம் வைத்திருக்கிறாய், பணம் வைத்திருந்தால் ஐஸ்வர்யவான், பணம் இல்லை என்றால் தரித்திரன் என்று அல்ல. தேவனோடு உள்ள உறவு, நீ தேவனிடத்திலே எப்படி இருக்கிறாய், தேவனை எந்த அளவிற்கு விசுவாசிக்கிறாய், தேவனுடைய கிருபை எப்படி பெற்றிருக்கிறாய் என்கிறதன் அடிப்படையில் இருக்கிறது. அப்போ தேவனை விசுவாசித்து தேவனுடைய கிருபையை பெற்றவன் தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறவனாக இருப்பான். ஆனால் இந்த லவோதிக்கேயா சபையை அனலுமின்றி குளருமின்றி வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் பணக்காரர்களாக இருந்தார்கள். உலகத்தின் பார்வையிலே பெரிய பணக்காரர்களாக செல்வந்தர்களாக இருந்தார்கள். ஆகவே அவர்கள் தங்களுக்குள்ளாக என்ன சொல்லிக் கொண்டார்கள்? நான் ஐஸ்வர்யவான், நான் திரவிய சம்பன்னன், எங்களுக்கு ஒரு குறைவுமே இல்லை என்று சொல்லுகிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ அப்படி சொல்லிக் கொள்ளுகிறாய், ஆனால் நீ நிர்பாக்கியம் உள்ளவன், பரிதபிக்கப்படத்தக்கவன், தரித்திரன், குருடன், இதையெல்லாம் அறியாமல் இருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை குற்றம் சாட்டுகிறார். அப்போ இதை போலத்தான் பவுலை கொரிந்து மக்கள் சிலர் சொல்லுகிறார்கள், நீ தரித்திரன், உனக்கு ஒண்ணுமே கிடையாது என்று சொல்லுகிறார்கள். பவுல் சொல்லுகிறார், இந்த உலகத்தின் பார்வையிலே தரித்திரனாக இருக்கலாம், ஆனால் உண்மையிலேயே நான் ஐஸ்வர்யன், அது மட்டுமல்ல, நான் அநேகர் ஐஸ்வர்யன்களாக மாற்றுகிறவன். எப்படி? தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதன் மூலமாக தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாக மாற்றுகிறவன். ஆனால் இந்த மக்கள் சொல்லுகிறார்கள், பவுல் ஒன்றுமில்லாதவர், ஒண்ணுமே இல்லை. ஆமா, அவருக்கு சாப்பாடு இல்லை, பசி பட்டினியாக இருக்கிறார், நல்ல போதுமான ட்ரெஸ் இல்லை, வீடு சொந்தமா வீடு இல்லை, எல்லாம் இல்லை. பவுல் ஒண்ணுமே இல்லாதவர். பவுல் சொல்லுகிறார், நாங்கள் எல்லாவற்றையும் உடையவராக, தேவனிடத்திலிருந்து எல்லாம் பெற்றுக்கொண்டேன், நித்தியத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டேன், அவருடைய கிருபை அளவில்லாமல் பெற்றுக்கொண்டேன்.
நான் எல்லாவற்றையும் உடையவராக இருக்கிறேன். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் சம்பூர்ணம், அந்த சம்பூர்ணத்தை என்னிடத்தில் இருக்கிறது, அது உங்களுக்கு தரும்படி வருகிறேன் என்பதாக சொல்லுகிறார். இந்த உலகம் ஒரு விதத்திலே பார்க்கும். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று அறியப்படுகிறவர்கள், கிறிஸ்தவ போதகர்கள் கூட இந்த உலக பார்வையின் அடிப்படையில் தான் மனிதனை எடை போடுவார்கள். ஆகவே தான் உலக காரியங்களை மையப்படுத்தி போதிப்பார்கள். ஆனால் பவுல் சொல்வதைப் போல இந்த உலக பார்வை ஒன்றிருக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ளாக நான் என்னை எப்படி பார்க்கிறேன் என்று ஒன்றிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் இந்த உலகத்தின் பார்வையில ஒன்றுமில்லாதவர்களாக இருந்தாலும், துன்பப்படுகிறவர்களாக, சாகிறவர்களாக எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள். உலகம் உங்களை எப்படி வேண்டுமானால், ஆனால் உண்மையில கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் எல்லாவற்றையும் உடையவர்களாக, ஐஸ்வர்யவான்களாக, தேவனால் தண்டிக்கப்படாமல், அதாவது கொல்லப்படாமல் இருக்கிறவர்களாக, என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கத்தக்கவர்களாக இருக்கிறீர்களா? அதுதான் முக்கியம். இந்த உலகம் பார்க்கிற பார்வை அது அது அதை விட்டுவிடுங்கள். ஆனால் நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள்?